டியர் ஸ்டூடெண்ட், இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது question anti Markovnikov addition of HBr is not observed in அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பொதுவாக நம்ம மார்க்கோனிக்கு அல்லது ஆன்டி மார்க்கோனிக்கு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சீர்மை உடைய அல்கீன் வந்து ஈடுபடாது அதில். அப்போ பொதுவாக அந்த ப்ரொப்பீன் எப்படி எழுதலாம் அப்படின்னா ப்ரொப்பீனு CH3 CH double bond CH2. இது ஆக்சுவலாக ப்ரொப்பீன். இது ஆக்சுவலாக சீர்மை அற்றது. ஏன்னா இந்த பக்கம் ரெண்டுமே ஹைட்ரஜனு, இந்த பக்கம் ஒரு ஹச் தான் இருக்குது, அதுக்கு பதிலாக ஒரு CH3 இருக்குது. அதே மாதிரி செகண்டில் பார்த்தீங்கன்னா பியூட் டூ ஈனு. அப்போ அதை எப்படி எழுதலாம்? CH3 CH double bond CH CH3 அப்படின்னு எழுதலாம். இப்போ இது பாருங்க, இது ஆக்சுவலாக சீர்மை உடையதாக இருக்கா? எஸ், சீர்மை உடையது. அப்போ இதுதான் ஆன்சரு, இதுதான் ஆன்சர் வரணும். இருந்தாலும் மற்றதையும் செக் பண்ணிடலாம். இப்போ இது பாருங்க, பியூட் ஒன் ஈனு. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா CH3 CH2 CH double bond CH2. இது பாருங்க, ஆக்சுவலாக சீர்மையாக இருக்கா? இல்லை, சீர்மையற்றது. அதனால இதுவும் வராது. ஓகே, இப்போ அதே மாதிரி இது பாருங்க, பென்ட் டூ ஈன். இது எப்படி எழுதலாம்? CH3 CH double bond CH CH2 CH3. இது ஆக்சுவலாக சீர்மையாக இருக்கா இல்லையா? சீர்மை இல்லை. அதனால இது மூணுதுல என்னன்னா நமக்கு மார்க்கோனிக்கோ ஆன்டி மார்க்கோனிக்கோ நடக்கும். ஆனால் இந்த சீர்மையாக இருக்கக்கூடிய அல்கீனில் இந்த மார்க்கோனிக் வினையோ அல்லது ஆன்டி மார்க்கோனிக் வினையோ நடைபெறாது. சரியா? ஓகே, அதே போல தான் இங்கே வரக்கூடிய இந்த அடிஷனில் வரக்கூடிய இதுவுமே ரொம்ப முக்கியம். இப்போ HBr வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. HBr இதை பிரிச்சிங்க அப்படின்னா எப்படி எழுதலாம்? H plus plus Br minus அப்படின்னு எழுதுவோம். இப்போ இதை நான் காமனாக என்ன பண்ணுறேன்னா HX அப்படின்னு எடுத்துக்கிறேன். Halo acid, hydro halo acid. இதை பிரித்து அப்படி எழுதலாம், H plus plus X minus அப்படின்னு எழுதலாம். இப்போ இது எல்லாமே நமக்கு மார்க்கோனிக்கு ஆன்டி மார்க்கோனிக்கு நடக்கும். இப்போ இதே இது X2 இது நடைபெறுமா அப்படின்னா நடக்காது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு Cl2 Br2 I2 இதெல்லாம் நமக்கு மார்க்கோனிக்கில் நடக்குமானா நடக்காது. ஏன்னா இதை நம்ம ப்ளஸ் மைனஸ்ன்னு பிரிக்க முடியாது. அதனால இது மாதிரி வரக்கூடிய இதுவும் நமக்கு இந்த கூட்டு வினையில் மார்க்கோனிக்கும் ஆன்டி மார்க்கோனிக்கும் நடைபெறாது. அப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஸ்டினுக்கான answer anti Markovnikov addition of HBr is not observed in. எது சீர்மையுடையதுன்னு பாருங்க, அதுதான் அதுக்கான ஆன்சர். எது சீர்மையுடையது? But 2 ene. Okay, thank you, thank you very much. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.